Guru Peyarchi Palangal 2015 2016 நட்சத்திர பலன்கள். ரேவதி. உடல் நலம் சுமாராகத்தான் இருக்கும். மனைவி புத்திரர்கள் நலனில் சிறிது அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். நம்பிக்கையானவர்களே பணம் கொடுக்கல் வாங்கலில் துரோகம் செய்வார்கள். எனவே கவனமுடன் செயல்படவும். தொழில் வியாபாரத்தில் சுமாரான லாபம் கிடைக்கும். பெண்கள் கணவரின் சொல்லுக்கு கட்டுப்படுவது பிரச்சனைகளை விலக்கும். எதிர்பார்த்த மதிப்பு பாராட்டு போன்றவர்கள் கிடைக்காமல் போகலாம்.